நல்லா தான் இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை வர்றதுனால எனக்கு அவ்வளோவா தெரியல, ஆனால் நல்லா இருக்குதுங்க.
பஸ் ஸ்டாண்டெல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. மேலே பஸ்ஸு, கீழே பஸ்ஸு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பஸ்ஸு அங்கேருந்து வருது போகுது, எந்த ப்ராப்ளம் இல்லை. ஸ்டாலின் நல்லா செஞ்சிக்கிட்டு இருக்காரு, பரவாயில்ல.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தீங்க?
நாங்கள் சேலத்துலேருந்து சமயபுரம் வந்து திருவனைக்காவல் வந்து அப்புறம் அங்கே புது பஸ் ஸ்டாண்டு அங்கே இருக்குன்னு போயிட்டு அங்கே இல்லைன்னாங்க. அப்புறம் அங்கேருந்து இங்கே வந்து இப்போ சேலம் கிளம்புறோங்க.
இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வரதுக்கு டவுன் பஸ் ஸ்டாண்ட் பஸ்லாம் நிறைய கிடைக்குதா?
நிறைய கிடைக்குதுங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை.
பஸ்ஸஸ்லாம் கிடைக்குது. துவரங்குறிச்சியிலேருந்து நாங்கள் வரோம். ஓகேவா தான் இருக்குது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். ஓகே, இன்னும் போக போக கொஞ்சம் இதாகிடும்.
நினச்சிட்டேன், ஏர்போர்ட்டாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் அவகிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இல்லடி இது பஸ் ஸ்டாண்ட் தான் அப்படின்னு அவங்க என் சிஸ்டர் சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் பார்க்கும்போது இங்கே வெளியில் அவ்வளோ வெயிலாக இருக்குது, ஆனால் உள்ள பஸ் ஸ்டாப்பில் இருக்கும்போது நல்லா ஜில்னஸ்ஸாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் ஃபுட்டுமே இங்கே நல்லா தான் இருக்குது, எல்லாமே பார்க்க நல்லா இருக்குது.
இந்தியாவிலே நம்பர் 1 பஸ் ஸ்டாண்டு. ஆனால் நெட்வொர்க் ப்ராப்ளம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நாங்கள் வந்து இந்த டிக்கெட் போடுறதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் டவர் கிடைக்க மாட்டேங்குது. அதை கொஞ்சம் சர்வீஸ் பண்ணி கொடுத்தா இதோட ஒரு சூப்பர் பஸ் ஸ்டாண்ட் எங்கேயுமே கிடையாதுங்க.
ப்ராப்ளம் ஏகப்பட்டது இருக்குது. ஜிபே கீபே எல்லாமே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. இங்கே ஒன்றும் அந்தளவுக்கு இன்னும் மெயின்டெனன்ஸ் இன்னும் ஒத்து வரல. கிளியரன்ஸ் எல்லாம் ஓகே பக்கா. பட்டு வந்து டவர் அமைக்கணும், ஏடிஎம் அமைக்கணும், கடை கண்ணி இன்னும் அதிகமாக வரணும். சாப்பாடு கடையெல்லாம் ரெண்ட்டு கூட இருக்கிறதுனால யாரும் வைக்கல இன்னும். அதை மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா வைக்கணுங்க.
ஸ்ரீரங்கத்துலேருந்து நாங்கள் வர்றோம். இங்கே வந்து பஸ் இறங்கிட்டு காசு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம கம்மி பண்ணி கேட்குறது நமக்கு வழி இல்லை, எல்லாம் கவர்மெண்ட்டாக பார்த்து கொடுக்கணும். அப்புறம் சுற்றி சுற்றி வர வேண்டியதாக இருக்குது. இப்போ சமயபுரம் நம்ம போகணுன்னாக்க நம்ம எந்த பக்கம் போகிற ரோட்டுன்னு நமக்கே தெரியல.
முன்னாடி ஸ்ரீரங்கத்துலேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா எவ்வளோ கொடுப்பீங்க? இப்போ
சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் ஸ்ரீரங்கத்துலேருந்து வர்றப்ப 10 ரூபா கொடுப்போம். இப்போ வந்து 17 ரூபா 18 ரூபா பக்கத்தில் கேட்குறாங்க
பஞ்சப்பூர் வர்றதுக்கு.
பஞ்சப்பூர் வரதுக்கு.
இல்லை, இது பரவாயில்ல. அதோட இது கொஞ்சம் கொஞ்சம் தூரம், அவ்வளோதான். ஆனால் பழகிருச்சுன்னா சரியாயிடும்.
மேலே என்ன ஃபெசிலிட்டி பண்ண முடியும்? பண்ண முடியாது. ஸோ வந்து பஸ்ஸு வந்து தஞ்சாவூர், அரியலூர் இதெல்லாம் வந்து இன்னொரு பஸ் ஸ்டாண்டு இருந்தால் நல்லாயிருக்கும். இது மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி இப்படி போய்க்கலாம். பட் வந்து அந்த பக்கம் போகிறத பூரா இன்னொரு பஸ் ஸ்டாண்டு வேணும்.